ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை அதாவது 1ஆம் தேதி மாதப்பிறப்பில் நீ எதிர்பாராத செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. என் செல்லமே, கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. உன்னால் மட்டுமே குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் மீட்க முடியும். நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? ஏனென்றால் நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகின்ற அழுகையும் என்னை பாடாப்படுத்துகிறது இந்த சாயப்பாவை. இனி உன்னை அதிகமாக நேசிக்கப் போகிறேன். இதுவரை உனக்கு நடந்த கெடுபலன்களை மாற்றி அமைக்கப் போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அதே நேரத்தில் நீ புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை அரவணைத்து அனுசரித்து கொண்டு செல்ல கற்றுக்கொள். வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து வீணாக காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்க முடியும் என்று திட்டமிடு. திட்டமிட்டு செயல்படு. பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கின்றார்கள் என்றெல்லாம் கவலைப்பட்டு வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காமல் வெளி உலகத்திற்கு வா. ஏனென்றால் அவர்கள் எல்லாம் உன் வளர்ச்சியை பிடிக்காமல் மீண்டு வந்து விடுவாய் என்ற பயத்தில் புலம்புகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு புன் சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே, வேறு எந்த ஒரு பதிலையும் சொல்லாதே. நீ எழுந்து கால் ஊன்றி நில். என் செல்லப்பிள்ளையே, நீ எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக நீ சர்க்களில் இருந்து மீண்டு வந்து சாதிக்கப் போகிறாய். இதோ உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் உனக்கு கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்தி கொண்டு சென்றவர்களும் பிறகு உன் மனவேதனையை படுத்தியவர்களும் ஏளனமாக பேசியவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். கவலைப்படாதே. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை 7 தலைமுறைக்கு கவசமாக காக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலைப்படாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் நான் உன்னுள் இருப்பேன். உனக்கு அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனையையும் எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் நிச்சயமாக உனக்கு அளிப்பேன். வாழ்க்கையில் நடக்கும் எந்தவித செயலும் இந்த சாய்பாபாவின் அனுமதியின்றி நடக்காது. அதேபோல் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனக்கான நன்மைக்கானது என்று மட்டும் முழுமையாக முதலில் நம்பு. வாழ்வில் அனுபவிக்கும் எல்லா சுக துக்கங்களும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது.
என் பிள்ளையாகிய உன்னை நான் பார்த்து கொள்வேன் நிச்சயமாக. ஆகையால் நடக்கப் போகும் அற்புதங்களை மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க கற்றுக்கொள், அனுபவிக்க தயாராக இரு. வார்த்தை என்பது ஏணியை போன்றது. சில சமயம் தூக்கியும் விடும், சில சமயத்தில் இறக்கியும் விடும். ஆகவே பேசும்போது வார்த்தைகளில் மிகுந்த கவனத்தை செலுத்து, கவனமாக பேசு. தவறான வார்த்தையை கொட்டிவிட்டால் மனதை அறுத்து ரணமாக்கிவிடும். ஆகவே நீ தேடிச் சென்ற காலம் விலகி உன் அனைத்தும் உன்னை தேடி வரும் உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரமாக மாறிவிட்டது. அந்த மாதிரியான ஒரு நேரத்தை உன் சாயப்பா உருவாக்கி விட்டேன். என் செல்ல பிள்ளையே, என்றும் கவலைகளுக்கு இடம் தராதே. மனம் தளராமல் இரு. உனக்காக உன் சாயப்பா என் ஆலயத்தில் காத்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். விரைந்து வா. உனக்கானது நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியும். நீ எதிர்பார்த்தது, கேட்டது, கிடைத்தது எல்லாம் நாளை ஒன்று. நாளை உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம், நாளை 1ஆம் தேதி அன்று உனக்காக சொல்கிறேன். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். உனக்கு எது சிறந்ததோ எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் உனக்கு கொடுப்பேன். உனக்கு மற்றவர்கள் எதையெல்லாம் செய்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் மற்றவர்களுக்கு ஒருபோதும் செய்து விடாதே. பிறகு உறவுகள் எல்லாம் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக புலம்பாதே. எந்தவித பாசமும் நேசமும் இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை. நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? பிறகு இனிமேல் எதற்காகவும் எப்போதும் கலங்கி நிற்க வேண்டாம். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிச்சயமாக சத்தியமாக நீ ஜெயிக்கப் போவது உறுதி என் செல்லமே. எந்த மாதிரியான பிரச்சனை உனக்கு அதிகம் கஷ்டம் தருகின்றதோ அந்த பிரச்சனையினாலேயே நீ வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்கிறாய். அதை முதலில் மனதில் நினைத்து நினைவில் வைத்துக்கொள். மனிதர்கள் காட்டும் வழியில் காலமானது பயணிக்காது. காலம் காட்டும் வழியில் மட்டும்தான் மனிதர்கள் பயணிக்க முடியும் என்பதை நீ நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அவமானங்களை சகித்து கொள்ள பழகு. அதுதான் உன் வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கும் பாடம். உன் வாழ்க்கை அழகிய பூந்தோட்டமாக மாறப்போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் வந்து சேரும் நாள் அருகில் நெருங்கிவிட்டது. அது நாளை பொழுதாக கூட இருக்கும். நீ நினைத்ததெல்லாம் சுபமாக முடியும் நேரமும் வந்துவிட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த முக்கியமான நிகழ்ச்சி உன் வாழ்க்கையில் அற்புதமாக அரங்கேறப் போகிறது. உன் வீட்டில் பல மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது.
என் உயிராய் நீ இருப்பாய் என் செல்லமே. மகன் இல்லாத வீடுகளில் மருமகன் மகனாகிறான். மகள் இல்லாத வீடுகளில் மருமகள் ஒருபோதும் மகளாவதில்லை. ஒரு கதவு மூடப்படும் போது மற்றொரு கதவு திறக்கப்படுகிறது. ஆனால் நாம் மூடப்பட்ட கதவையே பார்த்து கொண்டிருந்தால் திறக்கப்படும் கதவை தவற விடுகிறோம். ஆகவே புகழ்ச்சியினால் வரும் போதை வாழ்க்கைக்கு கேடு. அதிக அன்பினால் வரும் போதை ஆயுசுக்கும் கேடு. இவை அனைத்தும் உன்னிடம் இருந்தால் உன் வம்சத்திற்கே கேடு. ஆகவே எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கும் ஒருவருக்கே எதிர்பாராதது அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும். உன் மனதில் உள்ள ஏக்கத்தை புரிந்து கொண்டேன் இந்த சாயப்பா. உனக்கு தேவையானது அனைத்தும் கொடுக்கிறேன். நிச்சயமாக பெற்றுக்கொள். என் நாமத்தை கூறி வணங்கி என்னை சரணடைந்தால் உனது சோதனை காலமும் கர்ம வினைகளையும் பயமின்றி கடந்து பல சாதனைகள் புரிவாய் என் செல்லமே. பிரச்சனை பெரிதாக இருந்து அதை சமாளிக்கக்கூடிய திறமை உன்னிடம் இல்லாதிருந்தால் நீ சோர்வடைந்து விட வேண்டாம். உனது அனைத்து முயற்சிகளும் தீர்ந்து போகும். கடவுளின் கருணை ஆரம்பமாகும் அந்த இடத்தில்தான். ஆகவே கடந்த காலத்தை கனவாக்கி கொள்ளுங்கள். நிகழ்காலத்தை ஊக்கத்துடன் அணுகுங்கள். வருங்காலத்தை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். ஆம் செல்லமே, கிடைக்காததையும் தவறவிட்டதையும் நினைத்து தளராதீர்கள். பயத்தை களைந்து நம்பிக்கையை தக்க வைத்துக்கொள். சந்தேகங்களை நம்பாதே, நம்பிக்கையை சந்தேகிக்காதீர்கள். உனக்கு கிடைத்த வரங்களை எண்ணிக்கொள். சாயப்பாவை நம்பு, அவர் நல்லவர்களை கைவிட மாட்டார். நான் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். ஆம் செல்லமே, நம்மால் எவ்வளவு பெரிய செயலை எப்படி செய்ய முடியும் என்று நினைத்து நல்ல செயலை செய்யாமல் இருந்து விடாதே. நீர் துளி துளியாக விழுந்து தொட்டியே நிரம்பிவிடும். ஆகவே செயலில் காட்டாமல் ஒருவன் தன்னுடைய வாயால் தேன் ஒழுக பேசுவது அழகும் நிறமும் அமைய பெற்ற மலரானது வாசனை இழந்து காணப்படுவது போல பயனற்றதாகும். சிறிய இன்பத்தை விடுவதன் மூலம் பெரிய இன்பத்தை அடைய முடியும் என்றால் பெரியதற்காக சிறியதை விட்டு கொடுப்பவன் அறிவாளி. நீ நினைத்தது நிறைவேறவில்லை என்று வருத்தப்படாதே. நான் அதற்காக உனக்காக உழைத்து கொண்டிருக்கிறேன். என் செல்லப்பிள்ளையின் முகத்தில் புன்னகை மட்டுமே இனி நான் பார்க்க வேண்டும். நான் உன் மீது கோபம் கொள்ளவே மாட்டேன். உனக்கு இன்னும் பக்குவத்தை போதிக்கவே நான் தோல்வியை உனக்காக அனுமதித்தேன். இதோ உனது சிந்தனையை இந்த இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறது. எனது நோக்கமோ உனது எதிர்காலத்தை தொடர்பானது. அந்த காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய இத்தகைய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் தந்து உன்னை சாயப்பா பக்குவப்படுத்தி விட்டேன். உனக்கான காலம் நல்ல காலமாக நாளைய பொழுது விடியப் போகிறது. நிச்சயமாக நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.